முந்தானி, இது வந்து பிளவுஸ் மிரர் ஒர்க்லாம் வச்சு வந்திருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Surat த்தில் இருக்கிற Ajmera Fashion தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம சில்க் சாரீஸ் கலெக்ஷன்லாம் பார்க்க போகிறோம். ஸோ சார் வந்து நம்ம சாரீஸ் எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறார் நமக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் Ajmera Fashion எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Surat த்தில் Surana one nought one tower அப்படிங்கிற இடத்துல ஒரு பில்டிங்ல தான் நம்மளோட சிக்ஸ்த் அண்ட் செவன்த் ஃப்ளோர்ல வந்து நம்மளோட Ajmera Fashions இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு Z உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம சில்க் சாரீஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பூனம் சாரீஸ், காட்டன் சாரீஸ், அப்படி குர்த்திஸ், கிட்ஸ் வேர் இது எல்லாமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வரப்போகுது. ஸோ இந்த வீடியோ நம்ம சில்க் சாரீஸ் பார்த்துடலாம். ஸோ சாம்பிள்ஸ் எல்லாம் காமிக்க சார் இருக்காரு. சார் சாம்பிள்ஸ் எல்லாம் பார்க்கலாமா?
இது சாரீஸ் வந்து ஆர்கன்ஜா ஃபேப்ரிக்ல வரும்.
ஓகே, organza fabric. Okay
ட்ரெண்டிங்கில் இருக்கு.
ஓகே, மிரர் ஒர்க்லாம் வச்சு இருந்திருக்கு. ஓகே ஓகே, இதெல்லாம் ஃபுல்லாக பல்லு.
இது வந்து இ பல்லு வரும். ஃபுல்லாக பல்லு சிரோஸ்கி டைமண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆ
பார்த்தீங்கன்னா பார்டர். இது வந்து ஃபுல் சாரீஸ்.
ஓகே, ஃபுல் சாரீஸா?
இது வந்து ப்ளவுஸ்
ஓகே, இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா என்ன இருக்கு நம்ம கிட்ட?
six hundred to three thousand வரைக்கும் இருக்கு.
அறுநூறுவாயிலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட. ஸோ இங்கே வந்து மினிமம் பர்ச்சேஸ் வந்து எவ்வளோ எடுக்கணும் நம்ம?
டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்.
இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாகணும். ஸோ இப்போ நம்ம சில்க் சாரீஸ் மட்டும் இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணுமா, எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமா?
மிக்ஸ் பண்ணி எல்லாமே mix saris, nighties, kurtis ஆ ஆ மிக்ஸ் பண்ணி வாங்கினா எதுவுமே set to set வரும்.
எல்லாமே சாரீஸ், nightie, kurtis, ஒரு கடைக்கு தேவையான எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் set to set தான்.
செட்டு சிக்ஸ் பீஸ், எயிட் பீஸ் அப்படி செட்டு வரும்.
ஓகே, சிங்கிள் பீஸாக தர மாட்டீங்க.
சிங்கிள் பீஸ் தரேன்.
ஓகே, நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் வந்து இது ஆர்கன்ஜா ஃபேப்ரிக், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்.
organza fabric. ஓ, சூப்பராக இருக்கு.
இது வந்து ஜக்கார்ட் பார்டர் வரும்.
Jacquard border. Okay,
இது பார்த்தீங்கன்னா இது வந்து முந்தானி
முந்தானி, இது வந்து பிளவுஸா? இது வந்து பிளவுஸா?
ப்ளவுஸ் வந்து ப்ரோக்கெட் ப்ளவுஸ்.
ஓ ஓகே, சூப்பராக இருக்கு.
ப்ரோக்கெட் ப்ளவுஸ் சிரோஸ்கி டைமண்ட்ஸ் இருக்கு.
ஓகே,
ஃபுல் சாரீஸ் சிரோஸ்கி டைமண்ட்.
ஆ ஓகே.
எல்லாமே ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான்.
ம், இப்போ இதெல்லாம் வந்து கட்டு கட்டு தான் எடுக்கணும் நம்ம.
ஆ set to set.
Oh okay, next one
இது வந்து tussar silks, tussar silks material.
tussar silk. Okay, ஆ
இந்த இந்த புல்லு வரும்.
ம், சூப்பராக இருக்கு பாருங்க, கிரீன் கலர்ல.
Green colour ஃபுல்லாக Swarovski diamonds, Patola style.
okay okay, ஓ பட்டோலா ஸ்டைலா? ஓகே,
எல்லாம் விவிங் பண்ணுங்க. இது விவிங்ஸ்.
ம், வீவிங் பண்ணி.
இந்த டிசைன் வந்து விவிங் இருக்கும். இதெல்லாம் போகாது.
ஓகே, இதெல்லாம் வாஷ் பண்ணால் இதாயிருமா?
இது ஜரி இல்லை காது, பிரிண்ட் இல்லை.
ஆ ஓகே, வீவிங் ஐட்டம் போவாது.
இது விவிங் ஐட்டம்ஸ், இதெல்லாம் போகாது.
ஓகே, நெக்ஸ்ட் ஒன் விசிறி மடிப்பு சேலை கூட வச்சிருக்காங்க நம்ம சைடு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா என்ன சொல்லுவீங்க?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்கு.
ஆஹா,
ஓகே. ம், ஸோ இதில் வந்து நிறைய எத்தனை கலர் வரும் நம்மக்கிட்ட?
இவ்வளோ கலர்ஸ் டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வரும்.
ஆ ஆ
Six piece, six design, six colours.
Okay, சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே, இது என்ன silk saree right?
ये silk sarees.
Okay, so சூப்பராக இருக்கு பாருங்க.
ये पल्लू है,
ஓகே,
ये फुल साड़ी, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வரும் ஆப்போசிட் பிளவுஸ் பல்லு.
ம் ஓகே ஓகே, ப்ளவுஸு பல்லு. ஓகே. ம் நெக்ஸ்ட் இது என்ன?
ना तो तुमको दिखवा
இதுவும் சில்க் சாரியா?
இது Chanderi cotton silk,
Chanderi silks. Okay.
Chanderi cotton silk வந்தா இது காப்பர் ஜரி வரும்.
ஆ Copper zari. Okay.
Copper
ம்
வித் ஜாலர் பேட்டர்ன்ஸ், ஜாலர் pattern styles,
ஆ okay. ம் ஸோ இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும்.
full multi colours design. Ah, minimum purchase twenty five thousand வரைக்கும் இருக்கும்.
ஓகே, சிங்கிள் பீஸாக எடுக்க முடியாது, ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது.
Wholesale only set to set.
Okay, இங்கே டேரெக்டாக நீங்கள் Surat வந்தீங்கன்னா ஏ டு செட் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து sarees, kurtis, nighty, inskirt A to Z ஒரு கடைக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட இவங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்கள் ஒரே இடத்துல வந்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா டேரெக்டாக Surat வந்துடுங்க. Surat வந்துட்டு கலெக்ஷன்ஸை பாருங்க, கடையை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்தோன்னே நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிரும். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் சேல் பண்ணலாம். ஸோ ரீட்டைல் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான ஒரு ஷாப்னு சொல்லலாம் Ajmera Fashion. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்சைஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரான்சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மெத்தடில் பண்ணுறாங்க. ஒன்று வந்து டுவெல் தௌசண்ட்ல ஒன்று, டுவெல் லேக்ஸில் ஒன்று பண்ணுறாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில் ஒன்று பண்ணுறாங்க, சிக்ஸ்டி லேக்ஸில் ஒன்று பண்ணுறாங்க. இந்த மூணு மெத்தடில் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் ஃப்ரான்சைஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த மாடல் பார்க்கலாம்.
பாக்ஸ் பேக்கிங்ல வரும்.
பாக்ஸ் பேக்கிங்கா? okay okay, சூப்பராக இருக்குது பேக்கிங்கு.
Box packing packing அப்படியே இருக்கும்.
இது இப்போ பார்சல் புக் பண்ணால் கூட இப்படியே தான் நீங்கள் அனுப்புவீங்க.
ஆ, எப்படி தான் வரும்.
ஓகே, இதில் சேஞ்ச் பண்ணி இதை மட்டும் அனுப்புறது இல்லை, பாக்ஸோடய அனுப்பிடுவீங்க. ஓகே, பாக்ஸாவே ஒரு ப்ரீமியம் லுக் கிடைக்குது சாரிக்கு.
कौन सा सिल्क है?
ஓ, சூப்பராக இருக்கு sorry.
Soft silk, soft silk material, copper zari with silver zari,
Okay, ம் ஓ ஓ சூப்பராக இருக்கு.
full grand pallu with border style.
ம் Okay, பார்த்தோன்னே அதில் வாங்கிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி விலை அதிகமான சேலையெல்லாம் ஒன்று ஒரு ஒன் பீஸ் ஒரு பீஸாக வாங்கிக்க முடியுமா?
No no, only set to set.
அதாவது இரு Set to set. இப்போ இல்லை இருபத்தாயிரம் வாங்குறாங்க அப்படின்னா இது வந்து கட்டா தருவீங்களா, எப்படி தருவீங்க?
Blouse இப்போ பண்டில் செட், பண்டில் காமிங்க, அந்த மாதிரி செட் வரும்.
பண்டில் மாதிரி. ஓ, இந்த மாதிரி பண்டிலாக எடுத்துக்கணும். ஓ
ஸோ இதில் வந்து ஆறு பீஸ் இருக்கும். இங்கே பார்கோட் கூட இருக்கு, பார்கோட் சிஸ்டம் எல்லாம்.
ஓ ஓகே.
சிக்ஸ் பீஸ் வந்தால் சிக்ஸ் பீஸ் தான் கொடுத்துறேன்.
ஆ இந்த ப்ரைஸ் எல்லாம் வந்து நாங்கள் சொல்லலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் நிறைய ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு அவங்க ஊரில் சேல் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து ப்ரைஸ் சொன்னோம்னா அவங்க பிஸ்னஸுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் ப்ரைஸ் சொல்றது இல்லை, ஸ்டார்டிங் ப்ரைஸ் மட்டும் தான் சொல்லியிருக்கோம். ஸோ டைரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து ஆன்லைனில் கேட்லாக் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்ககிட்ட கேளுங்க. ஒன்லி ஹோல்சேல், வீட்டுக்கு வீட்டு யூஸுக்குலாம் கடை கொடுக்க மாட்டாங்க. ஒன்லி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு மினிமம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து
வந்து இது
Oh super
Organza fabric,
super organza fabric. Okay, பா நல்லா ஸ்மூத்தாக இருக்கு.
full soft cloth.
Okay, தொட்டு பார்க்கும்போது அந்த ஃபீல் தெரியுது நமக்கு.
Brocade blouse
okay,
ये ब्लाउज है, हैवी पल्लू.
ஆ ஓ ஓகே ஓகே. இப்போ நம்ம காமிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம். நீங்கள் டைரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. ஃபுல்லாக சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான சாரீஸ் வந்து ஒரே இடத்துல இருக்கு. ஸோ இப்போ கஸ்டமர்ஸும் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம முன்னாடி. ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக வந்து இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ நிறைய ஸ்டேட்ல இருந்து இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணி அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சாச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய இன்னும் வந்து குர்த்திஸ் இருக்கு, நைட்டிஸ் இருக்கு, ஏ டு செட் அப்படியே இங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம காமிக்க போகிறோம். நீங்கள் டைரெக்டாக வந்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.